கள்ளர் பயமெனக்கு கால் தூக்க ஒட்டாமல். கால்னா என்ன? சுவாச காற்று. இடது பக்க சுவாசம் சந்திர நாடி, வலது பக்க சுவாசம் சூரிய நாடி. இரண்டுக்கு நடுவே ஓடுவது அக்னி நாடி. அக்னி நாடியை பார்க்கறதுக்காக தான் வள்ளல் பெருமான் இந்த புருவமைய சிந்தனையோடு இருக்கணும். நமக்கு அக்னி நாடியினுடைய பயிற்சி எப்போ தெரியும்? திருமணம் ஆகி கணவன் மனைவி உடல் உறவு கொள்ளும்போது அந்த அக்னி நாடி வேலை செய்யும். ஒரே ஒரு செகண்ட், 2 செகண்ட். அந்த 2 செகண்டில் ஒரு சுகம் கிடைக்கும். அது ரொம்ப பெரிய சுகம்னு நினச்சிட்டு ஏமாந்து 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 இருப்பாங்க. அந்த சுகம் எங்கே கிடைச்சிது அப்படின்னா புருவ மத்திய அக்னினால் கிடைச்சிது. அந்த புருவ மத்திய அக்னிக்கு இங்கே இருக்கிற அக்னியை கொண்டு போய் அந்த அக்னியோட சேர்த்தால் அதுதான் அக்னி கோத்திரம். உள்ளே அந்த அக்னி எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. அங்கே இருக்கிற அக்னியை மேலே, அதுதான் காம அக்னியை கொண்டு போய் ஞான அக்னியை மாற்றணும். அப்போது பசி தீபாக்னி தானாக அடங்கிடும். இந்த அக்னியை மேலே ஏற்றுறதுக்கு தெரியாது. அதை எழுதுகிறார், கள்ளர் பயம் எனக்கு மெய்வாய் கண் செவி மூக்கு என்ற 5 பேரும் கள்ளர்கள். இவங்க 5 பேரும் என்ன கால் தூக்க ஒட்டாமல் சுவாச காற்றை தூக்கிறது இல்லை. எப்படி தூக்கிறது? எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லாந்தனை ஏத்துனார் வள்ளலார். இறக்குன்னு சொல்ல ஏத்துனார். சுவாசம் இப்படி போகுது, உள்ளே போய் கீழ்ப்பக்கமாக போயிடுதுங்க. அந்த மூக்குனுடைய முனையிலிருந்து மேலே போவது இல்லை. சரி போகலான்னு நாம் அனுப்பிச்சோன்னா பல பிரச்சனைகளுக்கு ஆளாகும் நேரும். ஏன்னா அங்கே ஒரு வழி இருக்குது, அந்த வழியிலே காற்று போகும். அது நீங்கள் சிரமப்பட்டு தம் கட்டி மேலெல்லாம் ஏற்றுனீங்கன்னா எங்கே பிச்சின்னு போகுது, என்ன நடக்க போகுதுன்னு உங்களுக்கே தெரியாது. ஆனால் தகுந்த ஆசானுங்க கிட்ட வச்சுக்கிட்டு செய்யணும். அப்போது மூச்சு முட்டி பல இன்னல்களை அனுபவிச்சுங்க நிறைய பேர். அப்போ அந்த மூச்சு காற்று மேலே ஏறு அனுபவங்கள் வரும். அப்போ என்ன அனுபவம் வரும்? அதான் மிகப்பெரிய உயர்ந்த அனுபவம். அதை தான் இவர் எழுதுகிறார், கள்ளர் பயம் எனக்கு. இந்த திருட்டு பசங்க கண்ணு காது மூக்கு வாய் இருக்கானே, இந்த காலை தூக்கி மேலே கொண்டு போகும்போது வெளியே பாருன்றான், வெளியே கேளுன்றான், எழுந்துடுன்றான், உட்காந்தது போதும், தவம் பண்ணது போதும்னு சொல்கிறான். நான் என்ன செய்வேன்னு அந்த கள்ளர்களோடு நான் கடிந்து கொள்கிறேன்.